Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லித்தியம் பேட்டரி தான் இது. இது வந்து sixty volt fifteen amps, பதினஞ்சு ஆம்ஸு கஸ்டமர் பேட்டரி தான். இந்த மாதிரி பாக்ஸில் வந்த பேட்டரி. இதோட ஃப்ரண்ட் எண்டை பாருங்கள். இது என்ன மாடல்னால் எனக்கு தெரில. இது கலத்துற ஸ்க்ரூலாம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. லென்த்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கலத்துற மாதிரி தான் இருந்துச்சு. Sixty volt fifteen amps lithium ion battery. நான் இப்போ இதை அந்த ஆங்கிள் கிரைண்டரை வச்சு இதை கட் பண்ணிட்டேன். இந்த எண்டை கட் பண்ணிட்டேன். இது பிளாஸ்டிக் கேசிங் தான். உள்ளே பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் லித்தியம் பேட்ரி மாதிரி இல்லை. நம்ம நார்மல் லித்தியம் பேட்ரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்த மாதிரி வரும். Three point seven volt maximum ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு மில்லியம்ஸ் வரை இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு பேட்ரி வந்து ஃபோர் வோல்ட்டு, அதே மாதிரி ஐயாயிரம் மில்லியம்ஸு. அதே மாதிரி லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டும் கிடையாது, லித்தியம் அயன் பேட்ரி தான். நான் அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் எழுதியிருக்காங்க பாருங்கள், four point zero V four வோல்ட்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி நான் மல்டிமீட்டரில் வச்சு பார்க்கும்போதும் பார்த்திங்கன்னா ஃபோர் வோல்ட்டு தான் ஷோ ஆகுது. இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்குன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மைலேஜ் ப்ராப்ளம். வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மல்டிமீட்டரில் உங்களுக்கு டிசி மோடில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் வோல்டேஜ் காமிக்கேன். இப்போ இது டு இது வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரிங்களா ஃபோர் வோல்ட்டு காமிக்குதா. அதே மாதிரி இது டு இது இங்கே வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபோர் வோல்ட்டு காமிக்குதா. ஆனால் அந்த லாஸ்ட்டு செல்லு மட்டும் நம்மளுக்கு த்ரீ வோல்ட்டு தான் காமிச்சுது. ம் த்ரீ வோல்ட்டு தான் காமிச்சுது. நான் இப்போ என்னென்னா, இதுக்கு இண்டிவிஜுவலாக நம்ம பிஎம்எஸ் போட்டு நம்மளால் இது பண்ண முடியாது, பேலன்சிங் பண்ண முடியாது. அதனால் நம்ம நான் ஆல்ரெடி நம்ம இதில் வரக்கூடிய அந்த மாடுல், சார்ஜிங் மாடுல் இருக்குல்ல, ஃபோர் ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் மாடலை வந்து எடுத்து டைரெக்டாக சால்ட்ரு பண்ணியிருக்கேன். மைனஸ் ப்ளஸ் இந்த ஒரு செல் மட்டும் தான் வீக்காக இருக்குது. இந்த ஒரு செல்லில் மூணு லித்தியம் அயன் பேட்ரி இருக்குது. அதுக்காண்டி தான் மெயினாக வீடியோ. மற்ற நம்ம நார்மலாக நிறைய லித்தியம் அயன் பேட்ரி எல்லாமே சர்வீஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இந்த பேட்ரி நான் பார்க்கும்போது இது எனக்கு புதுசாக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மொபைல் ஃபோனை இப்படி குறுக்க வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த லித்தியம் அயன் செல்லு. அதே மாதிரி ரொம்ப நீட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த நம்ம பிஎம்எஸ்க்கு போகக்கூடிய ஒயரிங்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிசிபி வழியாக டைரெக்டாக ஃப்ரண்ட் சைடு போகுது. அதை நான் உங்களுக்கு காமிக்க பாருங்கள்.
பார்த்திங்களா, இதான் ரெண்டு பேரலல். இது தேர்ட்டி வோல்ட்டு, இது தேர்ட்டி வோல்ட்டு. இண்டிவிஜுவல் பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்திங்களா, இதுலேருந்து வந்து இந்த பிஎம்எஸ்க்கு போகுது, இதுலேருந்து வருது இந்த பிஎம்எஸ்க்கு போகுது. ரெண்டு பிஎம்எஸ் மொத்தம் பார்த்திங்கன்னா nine nine series, eighteen series, eighteen சீரீஸில் நம்மளுக்கு சிக்ஸ்டீன் வோல்ட்டு. இதான் இதோட பிஎம்எஸ், பி மைனஸு. இது பேட்டரியிலேருந்து வரக்கூடிய நெகட்டிவ் ஹோல், இது டைரக்ட் பாசிட்டிவ். இப்போ நான் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம் மைலேஜ் ட்ராப் ஆகுது அப்படின்னா பேலன்சிங் தான். இதை வந்து தனியாக நம்ம இந்த கனெக்டர்லாம் பார்த்திங்கன்னா மைக்ரோ கனெக்டர், ரொம்ப நம்ம பேலன்சிங்கில் வரக்கூடிய கனெக்டர், இது செட் ஆகாது. இப்போ நார்மலாக நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கனெக்டர் காமிக்க பாருங்கள். இந்த மாதிரி டைப் கனெக்டர் வரும் ப்ரெஸ்ஸிங் டைப்பில். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்னொரு டைப் கனெக்டரையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி கனெக்டர் வரும். இந்த ரெண்டு சைடில் இப்படி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பிஎம்எஸ்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பிஎம்எஸ்சில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் இருக்கிறது இந்த மாதிரி பிஎம்எஸ்சில் வரும். ஆனால் இதில் உள்ள கனெக்டரை பார்த்திங்கன்னா ரொம்ப மைண்டாக இருக்கும். இந்த மாதிரி இதுக்கு நம்ம பேலன்சிங் பண்ணுறதுக்காண்டி ஒரு சிம்பிளான மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு விட்றணும். Four zero five six charging மாடலை எந்தெந்த பேட்ரி சார்ஜிங் கம்மியாக இருக்கோ இது ரீப்ளேஸ் பண்ணால் நல்லது. ஆனால் நான் இதில் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்க்கும்போதும் எனக்கு இந்த பேட்ரி அவைலபிளாக இல்லை. நான் ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த சைடில் வரக்கூடிய ஸ்க்ரூ எல்லாத்தையும் கலத்தி டீசால்டர் பண்ணலான்னு பார்த்தேன். பேட்ரி அவைலபிள் இருந்துச்சுன்னா கலத்தி கண்டிப்பாக மாற்றிருப்பேன். இப்போ பேட்ரி அவைலபிள் இல்லை. இப்போது இது சார்ஜிங் ஆகி இதோட வோல்டேஜ் வந்து ஃபோர் வோல்ட் வந்துட்டு அப்படின்னா நம்மளுக்கு பேட்ரி பேக்கப் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கிடைக்கும். இப்போ இதே பேட்ரி வந்து நம்மளுக்கு கஸ்டமர் அஞ்சு கிலோமீட்டர் தான் மைலேஜ் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் பேலன்சிங் போட்டு நம்ம ரெடி பண்ணிட்டா எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு குறையாம ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நம்ம எடுக்கலாம். ஏன்னா சிக்ஸ்டி வோல்ட்டு ஃபிஃப்டீன் ஆம்ஸ் தான், பதினஞ்சு ஆம்ஸ் தான். அப்படிங்கும்போது நம்மளுக்கு மைலேஜ் இருபத்தஞ்சி தான் கிடைக்கும். அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி கிடைச்சாலே நம்மளுக்கு போதும், பெஸ்ட்டாக தான் இருக்கும். இதுக்கான லேபர் சார்ஜ் நம்ம எவ்வளோ வாங்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆல்ரெடி சொன்னது தான். ஃபிஃப்டி ஃபோர் வாட்ஸு. இதை நம்ம ஃபுல்லாக பிரித்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய லேபர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. இது ரொம்ப சேஃப்டியாக தான். இந்த பிஎம்எஸ்லாம் டாப் எண்டில் இருக்கும். இந்த டாப் கவரை கலத்தும் போது ரொம்ப சேஃப்டியாக தான் கலத்தணும். ஆங்கிள் கிரைண்டரை வச்சு தான் நம்ம கலத்த முடியும். இது தெரியாதவங்க கண்டிப்பாக வேலை பார்க்காதீங்க. இந்த மாதிரி பேட்ரி கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சுன்னா என் நம்பர் கீழே வீடியோக்கு கீழே கொடுக்க, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்கேன். சர்வீஸ் பண்ணணுன்னா நம்ம நம்மளுக்கு அனுப்பி விடுங்க. நான் பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிடுவேன். பார்க்குறதுக்குள்ள லேபர் வந்து ஆயிரத்தி இரநூறுவா வரும். ஏன்னா இது ரிஸ்க் அதிகமான உள்ள வேலை.
சப்போஸ் ஏதாட்டும் ஒரு இது ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டுனாலும் ஃபயர் ஆயிரும். அதே மாதிரி இப்போ கம்ப்ளைண்ட் ஆகி நம்மளால் சரி பண்ண முடியல, இல்லை ரேட் அதிகமாக வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பேட்டரியை வந்து டேரெக்டாக கொரியர் போட முடியாது, நீங்கள் வந்து தான் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டரிலாம் வந்து கம்ப்ளைண்ட்டான பேட்ரி, இதெல்லாம் ஒரு பேட்டரிலையுமே வோல்டேஜே இல்லை. இப்போ இந்த பேட்டரியெல்லாம் நான் வந்து நான் பிரித்து போட்டுட்டேன் அப்படின்னா திருப்பி வந்து நம்ம பழைய பேக்கெலாம் நம்மளால் கொடுக்க முடியாது, அதையும் நம்ம சொல்லிடணும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். எலக்ட்ரிக் பைக் ரிலேட்டடான சார்ஜர் இருந்தாலும் சரி, பிஎம்எஸ் வேணும்னாலும் சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜெல் பேட்டரியாக இருந்தாலும் சரி, லைட்டு என்ன வேணுமோ நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். Thank you friends.